Akilam நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் பதற்றம் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் ஈரானிலிருந்து இன்று வெளியான ஒரு தகவல், இஸ்ரேல் மட்டுமல்ல இஸ்ரேலின் கூட்டாளிகளான அமெரிக்கா மற்றும் நட்பு நாடுகளுக்கு பாரிய பீதியையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏற்கனவே ஈரான் இஸ்ரேலுக்கு நடத்திய பதிலடி தாக்குதல் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரே நேரத்தில் முன்னூறு ட்ரோன்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட சக்திமிக்க ஏவுகணைகளை கொண்டு ஈரான் ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இதற்கு பதிலடியாக பெரும் தாக்குதலை இஸ்ரேல் ஈரானுக்குள் நடத்தும் என்று எதிர்பார்த்த போதிலும் இறுதி நேரத்தில் அந்த தாக்குதல் கைவிடப்பட்டு மிகச் சிறிய அளவிலான ஒரு சேதத்தை ஈரானுக்குள் ஏற்படுத்தும் வகையில் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இது நிச்சயமாக ஈரானை கோபப்படுத்தாத வகையில் தாக்க வேண்டும் என்று அமெரிக்காவின் உடைய கட்டளையின் பிரகாரமே இஸ்ரேல் பெருமெடுப்பில் பதிலடியை கொடுக்கவில்லை எனவும், ஈரானின் உடைய பலம் அந்த ட்ரோன் தாக்குதல், அதாவது பல நாடுகள் இணைந்து முறியடித்தாலும் கூட ஒரு சிறிய தவறு நடந்திருந்தால் கூட மிகப்பெரிய அளவு சேதம் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கும் என்பதையும், ஈரானின் உடைய ட்ரோன்கள் ஏவுகணைகளின் பலம் அதிகளவான ஈரானின் அதிநவீன ஏவுகணைகள் ட்ரோன்களை பயன்படுத்தாமல் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலே இவ்வளவு பெரிய அளவில் இருக்கின்ற பொழுது முழுமையான ஈரான் இராணுவம் பலத்தை கொண்டு தாக்கினால் இஸ்ரேலுக்கு ஏற்படக்கூடிய இழப்பீடுகளை கணித்தே அமெரிக்கா இந்த நடவடிக்கையை மேற்கொண்டதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அது மட்டுமல்ல, ஈரானின் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்துவதற்கு முன்னரே சிறிய தாக்குதலை கூட அமெரிக்கா ஈரான் மீது நடத்துவதை விரும்பவில்லை எனவும், அதனால் ஈரான் ஒரு மிகப்பெரிய பதிலடியை இஸ்ரேலுக்கு கொடுக்கலாம் என்ற அச்சம் காரணமாகவே இறுதி நேரத்தில் இஸ்ரேலை சமாதானம் செய்வதற்காக மிகச்சிறிய அளவான தாக்குதலை நடத்த அனுமதித்தான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஈரான் ஏற்கனவே பாலிஸ்டிக் ஏவுகணைகள், ட்ரோன்கள், அதிநவீன ஆயுதங்களின் தயாரிப்புகளில் மிக பெரும் வளர்ச்சியடைந்திருக்கும் சூழ்நிலையில் தற்பொழுது ஈரானின் உடைய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் மிக பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் நேற்று முன்தினம் தெரிவித்திருந்தார், அணுகுண்டு பரிசோதனையை நாங்கள் செய்ய மாட்டோம், அணுவாயுத தயாரிப்புகள் எங்கள் உடைய கொள்கைக்கு எதிரானது என்று தெரிவித்திருந்தார். ஆனால் நேற்றைய தினம் மீண்டும் ஈரானை பாதுகாப்பதற்கும் ஒருவேளை ஈரானின் இறையாண்மையை காப்பாற்றுவதற்கும் அணுகுண்டுகள் அவசியமாகப்பட்டால் நிச்சயமாக அணுகுண்டு பரிசோதனைகள், அணுகுண்டு தயாரிப்புகளையும் நாங்கள் மேற்கொள்வோம் என ஈரானிய இராணுவத்தின் உடைய இராணுவ தளபதி நேரடியாகவே தெரிவித்திருந்தார்.
இன்றைய தினம் அதை உறுதிப்படுத்தும் விதமாக ஈரானின் அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனி அனுமதி அளித்தால் இன்னும் ஏழு நாட்களுக்குள், அதாவது ஒரு வார காலத்துக்குள்ளேயே நாங்கள் அணுகுண்டு பரிசோதனை செய்வோம் என்று ஈரான் வெளியிட்டிருக்கும் அறிவிப்பு நிச்சயமாக அணுகுண்டு பரிசோதனை செய்யக்கூடிய அளவு யுரேனியம் செறிவூட்டலை ஈரான் மேற்கொண்டு விட்டார்கள் என்பதை திட்ட தெளிவாக தற்பொழுது காட்டியிருக்கின்றது. இது நிச்சயமாக இந்த அணுகுண்டு பரிசோதனை வெற்றியடையும் பட்சத்தில் ஈரான் அணுகுண்டுகளை தயாரிக்க தொடங்கிவிட்டால் அதன் விளைவுகள் நிச்சயமாக இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு மிக சிக்கலான நிலை ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் வளைகுடாவில் ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய பிராந்திய வல்லரசாக ஈரான் உருவாகி வரும் சூழ்நிலையில் ஈரானின் கைகளுக்கு அணுவாயுதமும் கிடைத்துவிட்டால் நிச்சயமாக சியோனிச ஆட்சிக்கும் அதற்கு வக்காலத்து வாங்கும் கூட்டாளிகள் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய சிக்கல் ஏற்படும் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதனால் தான் ஈரான் மீது பல பொருளாதார தடைகள், அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்களை மேற்கொண்டு இஸ்ரேலும் அமெரிக்காவும் மேற்குலகம் ஐரோப்பிய நாடுகளை ஈரானுக்கு எதிராக திருப்பும் நடவடிக்கைகளில் அண்மைய சில நாட்களாக மும்முரமாக ஈடுபட்டு வருவதை நாங்கள் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். எனவே ஈரான் இந்த அணுகுண்டு பரிசோதனையை நடத்திவிட்டால் அதன் பின்னர் மத்திய கிழக்கு பிராந்தியத்தின் போர்க்களத்தில் மிக பெரிய மாற்றங்களும் திருப்பங்களும் பார்க்கலாம் என்பது சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அடுத்து ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல் குறித்து பாகிஸ்தானுக்கு விஜயம் செய்திருக்கக்கூடிய ஈரானினுடைய அரசு தலைவர் இப்ராஹிம் ரைசி ஈரானிய பிரதேசத்திலிருந்து இஸ்ரேலுக்குள் நடத்தப்பட்ட தாக்குதலும் ஈரான் தூதரகம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலும் சூழ்நிலைகளில் முழுமையான மாற்றத்தை கொண்டு வரும் என நேரடியாக இப்ராஹிம் ரைசி பாகிஸ்தான் ஊடகங்களிடம் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, இஸ்லாமிய நாடுகளை பிரித்து ஆளும் மேற்குலகினுடைய சூழ்ச்சிகள் இனியும் பலிக்காது என்று அவர் கூறியிருப்பது நிச்சயமாக பாகிஸ்தானை ஒரு பகடைக்காயாக பயன்படுத்தி ஈரானுக்கு செக் வைக்கலாம் என நினைத்த அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் அவர்களின் உளவு பிரிவுகளான சிஐஏ மொசாட்டுக்கும் நிச்சயமாக ஒரு நெற்றியடு கொடுக்கும் முகமாக ஈரானுடைய பிரதமர் நேரடியாக, ஈரானின் ஜனாதிபதி நேரடியாக சென்று பாகிஸ்தான் அதிபரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி அங்கிருந்து இந்த செய்திகளை கூறியிருக்கின்றார் என்பதும் மேற்குலகிற்கு ஒரு தெளிவான செய்தியை காட்டியிருக்கின்றது. இந்த நிலையில் இன்றைய நாளில் அபு ஒய்தா ஹமாஸின் உடைய செய்தி தொடர்பாளர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் காசா பகுதியிலிருந்து இஸ்ரேலிய இராணுவத்தை திரும்பப் பெறவும் முற்றுகையை நீக்கவும் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்கள் தங்களுக்கு இடையே வீடுகளுக்கு திரும்பவும் கமாஸ் தொடர்ச்சியாக அழைப்பு விடுக்கும் என்றும் இஸ்ரேல் அமெரிக்காவின் எந்த ஒரு அழுத்தத்திற்கும் தாங்கள் அடிபணிய போவதில்லை எனவும் தங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு செல்லும் என அல்கசாம் படையணியின் செய்தி தொடர்பாளர் அபோவிதா தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, எதிரி எங்களுடையதும் எங்கள் மக்களுடைய மன வலிமையை உடைக்கும் விதமாக பல தவறான பிரச்சாரங்களை மேற்கொண்டு வந்தாலும் எங்கள் மக்கள் உறுதியாக இருக்கின்றார்கள்.
ஹமாஸ் படைப்பிரிவு ஒரு நீண்டதொரு போருக்கு தயாராகவே இருக்கின்றார்கள் எனவும், நிச்சயமாக எங்களுடைய மக்களினுடைய இலக்குகளையும் அபிலாசைகளையும் குறைமதிப்புக்குட்படுத்தக்கூடிய எந்த ஒரு தீர்வையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, காசாவில் தொடர்ச்சியாக இஸ்ரேலிய படைகள் மிக பெரும் இழப்புகளை சந்தித்து வருவதாகவும் அதனை மறைப்பதற்காகவே ரஃபா மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் பொதுமக்கள் மீது ஒரு கொடூரமான தாக்குதலை இவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்ற கருத்தையும் அபு ஐதா வெளியிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, நீண்ட போருக்கு ஹமாஸ் அமைப்பு தயாராக இருக்கின்றது என்ற செய்தியையும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்து இஸ்ரேலை நோக்கி இன்றைய தினம் வடக்கு இஸ்ரேலுக்குள் பல இடங்களில் ஒரே நேரத்தில் ஹிஸ்புல்லா மிக கடுமையான ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஒரே நேரத்தில் நடத்தப்பட்ட பயங்கர ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேலின் இராணுவ நிலைகள் பல ஒரே நேரத்தில் இலக்கு வைக்கப்பட்டதாகவும் கதுஷ்கா ஏவுகணைகள், புர்கான் ஏவுகணைகள், ஏடிஜெம்எஸ் ஏவுகணைகளை கொண்டு ஒரே நேரத்தில் ஹிஸ்புல்லா நடத்திய திடீர் தாக்குதல் காரணமாக மிக கடுமையான சேதங்கள் இஸ்ரேலுக்குள் ஏற்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அண்மைய சில நாட்களுக்குள் ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதல்களின் அளவை விட அதிகளவான ஏவுகணைகள், முப்பதுக்கு மேற்பட்ட ஏவுகணைகள், பல டிராக்கெட்டுகள் வடக்கு இஸ்ரேலுக்குள் பாய்ந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இது நிச்சயமாக இஸ்ரேல் மீதான தாக்குதலையும் தாக்குதல் வீச்சையும் ஆயுதங்களையும் அதிகப்படுத்தி இருக்கின்றார்கள் ஹிஸ்புல்லா என்பது இஸ்ரேலுக்கு ஒரு புதிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து யுஎன்ஆர்டபிள்யூஏ மீண்டும் இஸ்ரேல் மீது பரபரப்பான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் தங்களுடைய உணவு தொடரணிகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வடக்கு காசா மக்களுக்கு கொண்டு செல்வதை தொடர்ச்சியாக தடுத்து வருவதாக பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா ஏஜென்சி குறிப்பிட்டிருக்கின்றது. வடக்கு காசாவில் நான்கு பேக்கரிகளை மீண்டும் திறப்பதற்கு முக்கியமான உலக உணவு திட்டத்தின் ஆதரவின்றி பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை இஸ்ரேல் தொடர்ச்சியாக தடுத்து வருவதாகவும் யுஎன்ஆர்டபிள்யூஏ இஸ்ரேலிய அதிகாரிகள் முற்றுகையிடப்பட்ட மற்றும் குண்டுவீச்சுக்குட்பட்ட பகுதியின் வடக்கே உணவுகள், மருந்துகள், அத்தியாவசிய பொருட்கள் செல்வதை தொடர்ச்சியாக தடுத்து வருகின்றார்கள். இது ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்களுக்கு பாதுகாப்பான மற்றும் தடையற்ற அணுகல் தேவை. உணவு விநியோகம் என்பது வாழ்க்கை மற்றும் இறப்பு பற்றிய விஷயம். அங்கே பட்டினியாலும் பசியாலும் அங்கிருக்கும் குழந்தைகள் மரணித்துக் கொண்டிருக்கும் போது இஸ்ரேல் உணவை வடக்கு காசாவுக்குள் செல்ல விடாமல் தடுப்பது ஒரு மிகப்பெரிய மனிதாபிமான பிரச்சனை எனவும், எனவே இது குறித்து ஐநாவும் உலக நாடுகளும் சிந்திக்க வேண்டிய தருணம் எனவும், அமெரிக்கா ஐநா கூறியது போல இஸ்ரேல் உணவு தொடரணிகளை அனுமதிக்கவில்லை எனவும், இஸ்ரேல் கூறியபடி அத்தியாவசிய பொருட்கள் செல்வதற்கான அனுமதியை வழங்கவில்லை என்றும் யுஎன்ஆர்டபிள்யூஏ பரபரப்பு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருப்பதுடன் தொடர்ச்சியாக அந்த பகுதிகளுக்கு மனிதாபிமான பதிகளை செய்யக்கூடிய யுஎன்ஆர்டபிள்யூஎன் தொண்டு பணியாளர்கள் அச்சுறுத்தலுக்கும் தாக்குதலுக்கும் கொலை முயற்சிகளுக்கும் உள்ளாகின்றார்கள் என்ற ஒரு மிக முக்கியமான செய்தியையும் விடுத்திருக்கின்றார்கள். இவை இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ந்தும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி. இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள்.